வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வயலுக்கு வந்தாச்சு. நம்ம தம்பியும் அப்பாவும் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு வயலுக்கு இறங்கிட்டாங்க. ரொம்ப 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 நன்றி உங்களோட கமெண்ட்ஸ்க்கு. அக்கா, அம்மா, தங்கச்சி இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எனக்கு நிறைய உறவுகள் இருக்கீங்க, நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்படி என்ன பண்ணேன்னு தெரில, நிறைய சப்போர்ட்ஸ். ரொம்ப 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 நன்றி, ரொம்பவே நன்றி. அப்புறம் என்னென்னா, நிறைய பேர் வயலுக்கு நாங்களும் வந்து வேலை செஞ்சு தரோம் அப்படிலாம் சொல்லிட்டுருக்கீங்க. எல்லோரும் வந்து வேலை செய்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய வயல்லாம் கிடையாது. நானாக ஃப்யூச்சரில் ஒரு வயல் ஒன்று வாங்கி அதில் இயற்கை விவசாயம் கற்றுக்கிட்டு வந்து வேலை செய்ய ஆரம்பிப்பேன். அப்போ எனக்கு சப்போர்ட்க்கு நிறைய பேர் வாங்க.
கேட்டிங்களா மக்களே தம்பியோட சவுண்டு? அவர் தான் ரொம்ப நேரம் வேலை செஞ்சு களைச்சி போயிட்டு இருக்காராமா.
பாவம்டா.
நீங்க வாங்கல.
மீன் டிராக்டர் போட்டிருந்தா கவலை இருக்கு தெரியுமா? நிறைய மீன் சாகுது.
மக்களே, நானும் அப்பாவும் சம்பளத்துக்காக வயல் வேலைக்கு போகல. அங்கே இது நமக்கு தேவையான அரிசி தான் நம்மளே வேலை செஞ்சு எடுத்துக்கிறோம்.
அடுத்த விவசாயி தான் நிலான். சசிந்தும் வேலை செய்வான், அவனுக்கும் வயல் வேலை செய்ய ஆசை. ஒரு இடத்துல இருக்குது கால்.
ஏன் சம்பளத்துக்காக நான் வயல் வேலை செய்யலை அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா மக்களே, ஒரு சிலருக்கு தெரியாது தானே. அப்போ அவங்க வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னது நீங்கள் இப்போ வயலுக்கு போகிறது இல்லையா, போய்க்கு லைக்ஸ்க்காக வீடியோ பண்ணிகிட்ருக்கேன் அந்த மாதிரி. எப்படி சொல்கிறது, நமக்கு நிறைய வேலை இருக்கா, அதில் ஒரு வேலை தான் இது. இது சீசன் மாதிரி டெய்லி வேலையுமே இருக்காது தானே. அது தெரியாததுனால அப்படியெல்லாம் கமெண்ட்ஸ் வந்துட்டுருக்கு.
ஆ, இந்த பூச்சி ஏன் தான் எங்களுக்கு சம்பவம் பண்ணுதோ தெரியல.
நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வயலில் டெய்லி வேலை கிடையாது இங்கே.
கால் எடுக்கிறது அடியோ, நீங்களுமா மாட்டிக்கிறீங்க.
நான் சரி இப்படி ஆடி அசைஞ்சு ஒரு மாதிரி காலை எடுத்துடுறேன் மக்களே. டிலானுக்கு ரொம்ப கஷ்டம் போல. நானுமே அவனை கவனிக்காம நான் காலை சிக்கிறதை எடுத்துட்டு வேலை செஞ்சுட்டே இருந்தேனா, ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பாக்குறேன் அவன் இன்னும் அப்படியே தான் இருந்தான்.
காலை சைட்ல தூக்காடி,
அப்படியே தூக்கணும், மேல தூக்கணும்.
ரெண்டு பேரும் வருவோம். காலை இப்ப சைட்ல ஆக்கி மேலே மேலே எடு, உள்ள கழுத்து அழுத்த உள்ள போவேன்.
அம்மா
எவ்வளவு நேரம்?
மாட்டணும். அவன் அமைத்தி இருக்கணும், தூக்கி இருக்கணும்.
ஆமாய்யோ, ஆமா, காலை ஒரு தூக்கி வைக்கிற நேரத்துல அவ்வளவு வெயிட் ஆகுது.
அடுத்ததுல என்னென்ன சந்திக்க போறோமோ தெரியும்.
இந்த டாஸ்கை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
வெற்றி.
வெற்றி வெற்றி.
மக்களே, இதுதான் வரப்பு கொத்துற மண்வெட்டி. இது வந்துட்டு இந்த மாதிரி ஆழமா கொத்தி இருக்குன்றதுனால இந்த மண்வெட்டியில கொத்துவாங்க. ஆனா நான் இதுலயே தான் வயல் கொத்திட்டு இருக்கேன். ஏன்னா இது எனக்கு வெயிட் கம்மியா இருக்கனால கொஞ்சம் லேசு. அப்புறம் ஐயோ, அப்புறம் இந்த மண்வெட்டி பாத்தீங்கன்னா இதுலதான் வயல் கொத்துறது. இந்த மாதிரி அப்பா எனக்கும் ஒண்ணு செஞ்சுட்டு வந்துச்சு. ஆனா இது ரொம்ப வெயிட் அதிகம்னால நான் இது எடுக்க மாட்டேன். வரப்பு கொத்துற மண்வெட்டிலேயே வயலையும் கொத்துறேன். அது லேஸ் எனக்கு. இது கஷ்டம். இது எப்படி சொல்றது, எனக்கு இது தூக்குற நேரத்துலயே டயர்ட் ஆயிடுவேன். அதனால எனக்கு இது வேணாம். அது உள்ள இறங்கினாலும் பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணி அதுல வேலை செஞ்சிருவேன். இப்படிதான் வயலுக்கு வச்சிருக்காங்க மண்வெட்டி. பாத்தீங்களா எவ்வளவு ஹைட்டா இருக்குன்னு. இது ஈஸி. ஏன்னா இப்படி இங்கே கொத்திட்டு அப்படியே ஒரு இடத்துல நின்று நிறைய இடத்த கொத்தி இழுத்துடலாம். அதனாலதான் இந்த மாதிரி நீட்டமா இருக்கும், முதுகு வலிக்காது. அப்படி நிறைய விஷயம் இருக்கு. இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சது இது மட்டும்தான். வேற ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்களும் சொல்லுங்க.
மக்களே, நான் வயல்ல இறங்கி வேலை செய்கிறேன்றதுக்காக எனக்கு எல்லா வேலையும் தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா சத்தியமா அப்படி இல்லை. நான் இப்போதான் கத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த பூச்சி தான் அரிக்கிறது. இது பட்டா எப்படி இருக்கு தெரியுமா? செம்ம எரிச்சல் நிறைய இருக்கு. பாருங்க எப்படி போகுதுன்னு. பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருக்கு, ஆனால் மோசமான ஒரு.
கேமரா போட்டிருக்கு.
டான்ஸ் ஸ்டெப் எப்படி எங்க தம்பியோடது ஆடி காட்டு.
நாங்கள் எப்போவுமே இப்படிதான் மக்களே, எப்போவுமே ஃபன்னாகவே இருப்போம். என்ன நடந்தாலும் நல்லதுக்குன்னு நினச்சிப்போம். அதாவது ஒரு கெட்டதே நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கெட்டதுலேயே ஒரு நல்லது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்ம மனசை மாற்றி ஒரு மாதிரி தேத்திட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது அவ்வளோவா கஷ்டம் தெரியாது. நம்ம கஷ்டத்தையும் கடந்து போயிடுவோம் அப்படியான மைண்ட் செட் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா. எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே. எப்போவுமே சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மட்டும் எஸ்டேட் பொண்ணு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சரி மக்களே, நானும் போயிட்டு வரேன். எல்லாரும் கவனமா இருங்க. டாட்டா.